Hello friends, welcome back to Budget Ponnu channel. நீங்கள் மாதம் மாதம் கோல்டு சீட்டு கட்டிகிட்ருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான டிப்ஸ் தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதம் மாதம் கோல்டு சீட்டு கட்டிகிட்ருக்கீங்களா? ஒரு சூப்பர் ஐடியா இருக்குது. இந்த ஐடியா ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். வாங்க அந்த கோல்டன் டிப்ஸை பார்க்கலாம். கோல்டு சீட்டு கட்டுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க, யாருமே சொல்லாத ரகசியமும் கூட. டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் பார்க்கலாமா? நகைச்சீட்டு கட்டுறவங்களுக்கு இந்த டிப்ஸை பயன்படுத்தி தான் கோல்டு வெயிட் இன்க்ரீஸ் ஆகும், லாபம் உங்களுக்கு தான். டிப் நம்பர் 1, மாதத்தில் தொடக்க நாளே சீட்டோட அமௌண்ட்டை கட்டிடுங்க. எக்ஸாம்பிளுக்கு ஃபஸ்ட்டு டேயில் உள்ள கோல்டு ரேட்டும் லாஸ்ட் டே உள்ள கோல்டு ரேட்டும் ரொம்ப ஹையாகவும் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஃபஸ்ட் டேயில் ஒரு 10,000 இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். அதோட ரேட் இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி லாஸ்ட் டேயில் 10,500 கூட மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு டேவே மாதத்தின் தொடக்க நாளே சிட்டோட அமௌண்ட்டை கட்டினீங்கன்னா உங்களோட கோல்டோட வெயிட்டு கூடும். டிப்ஸ் நம்பர் 2, வீக்கெண்டில் கோல்டை புக் பண்ணாதீங்க. ஏன்னா சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து சேம் ரேட்டாக தான் இருக்கும். வார இறுதியில் கோல்டு சீட் அமௌண்ட் வந்து கட்டவே கட்டாதீங்க. மண்டே டு ஃப்ரைடே கட்டுங்க. சாட்டர்டே சண்டே சேம் ரேட்டாக தான் இருக்கும். மந்த்லி நீங்கள் கோல்டு சீட்டு கட்டுறீங்கன்னா கோல்டு ரேட்டை எவ்ரிடே நீங்கள் கால்குலேட் பண்ணிகிட்டே வரணும், வாட்ச் பண்ணிகிட்டே வரணும். மாதத்தில் சில நாள் ஏறும், சில நாள் இறங்கும். எந்த ரேட்டில் உங்களுக்கு கம்மியாக இருக்கோ அந்த ரேட்டில் நீங்கள் கோல்டு புக் பண்ணிங்கன்னா உங்களோட கோல்டு வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி தான் நிறைய பேர் கோல்டு வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஆஃப்டர் 11 மந்த்துக்கு அப்புறம் உங்களோட கோல்டு வெயிட்டு இன்க்ரீஸ் ஆகியிருக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.